வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொழுமலை ஓடையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது வலப்பனை பிரதேச செயலகத்தின் யது மதுர ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்ட மீக்கொள்ளை என்ற அமைதியான குக்கிராமத்தில் வந்து அமைந்துள்ள ஒரு கொழுமலை நீரோடை வந்து ஆராய்வதற்கு வந்து காத்திருக்கும் ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினமாகவும் தனித்துவமான பாறை அமைப்புகளும் வரலாற்று முக்கியத்துவத்திற்கு வந்து பெயர் பெற்ற இந்த மயக்கும் நீரோடை வந்து இலங்கையின் இயற்கை அழகு மற்றும் பார்வையை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் எல்லையில் அமைந்துள்ள கொழுமலை நீரோடை வந்து புவியியல் அதிசயம் மற்றும் பழங்காலத்திற்கு முந்தைய புராண கதைகள் மற்றும் கதைகளின் களஞ்சியமாகவும் குடாஓயா நீண்ட பாறை பரப்பில் பாயும் கொழுமலை நீரோடை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீரின் அரிப்பு ஆற்றுக்கு சான்றாகவும், அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து முக்கியமாக வந்து மணற்கற்களால் ஆன பாறைகளை வந்து படுக்கையானது வந்து பெரிய மற்றும் சிறிய இயற்கை துவாரங்களை வந்து கொண்டது. இந்த துவாரங்கள் மழைக்காலங்களில் வந்து வலுவான நீரோட்டங்களால் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவை வந்து நிலப்பரப்புக்கு ஒரு மாய கவர்ச்சியை வந்து சேர்க்கின்றது. நீர் மற்றும் பாறையின் இடைக்கணிப்பு வந்து ஒரு மயக்கம் காட்சியை வந்து உருவாக்குகிறது. அழகிய அமைப்பினூடான நீரோடை வளைந்து செல்கிறது அப்படின்னு சொல்லலாம். அமைதியான காட்சிகள் மற்றும் ஆன்மாவை வந்து அமைதிப்படுத்தும் அமைதியான ஒளிகளையும் வழங்குகிறதுன்னு சொல்லலாம். கொழுமலை நீரோடை என்பது வந்து இயற்கையான ஈர்ப்பை விட அதிகம் இது வரலாற்று மற்றும் புராணங்களில் வந்து மூழ்கியுள்ளது. அதாவது சுற்றியுள்ள பகுதி இலங்கையில் வந்து பண்டைய ஆட்சியாளர்கள் வலம்பா மன்னரின் இரண்டு அரண்மனைகள் இருந்ததாக நம்பப்படுகிறது. உடமாளிகை மற்றும் யதி மாளிகை என்று அழைக்கப்படும் அரண்மனைகள் வந்து வளமான கடந்த காலத்தை வந்து சுட்டிக்காட்டும் இடிபாடுகளுடன் நிலத்தில் வந்து தங்கள் அடையாளங்களை வந்து விட்டு சென்றுள்ளன. இப்போது வந்து அடர்ந்த காடுகளால் வந்து மறைக்கப்பட்டுள்ளன. இந்த வரலாற்று தலங்கள் வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கவர்ச்சிக்கு ஆதாரமாக உள்ளதாகவும் வந்து கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கொழுமலை ஓடையை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.